இவங்க வந்து ஜாமீன் கேட்டாங்க, கீழ்கோர்ட்டில் நி நிராகரித்து, உயர்நீதிமன்றம் நிராகரித்து, உச்சநீதிமன்றம் நிராகரித்து அவங்க உள்ளுக்குள்ளேயே இருந்தாங்க.
ம்
அதனால் வருங்கால பல ரேப்புகள்லாம் தடுக்கப்பட்டது. அதுக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு ஹேட்ஸ் ஆஃப், நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இல்லாட்டி இவங்களை பெயில் விட்டுருந்தா வச்சுக்கோங்க, சாட்சிகளை கிடைக்கிறது ஒரு பக்கம். அதனால தான் அந்த சாட்சிகள்லாம் பிற சாட்சிகளாகாமல் நாற்பத்தெட்டு ஐம்பது சாட்சிகள் வந்து நேர்மையாக பதில் சொல்ல முடிஞ்சது, பாதுகாப்பு கிடைச்சது. இல்லாட்டி இவங்க வந்துட்டு இவங்க வேலையை அவுத்து விட்டுருப்பாங்க, நியாயங்கிறது கொஞ்சம் தப்பி போயிருக்கும். அதனால் உச்சநீதிமன்றம் உறுதியாக வெளியிலேயே விட மாட்டேன்னு சொல்லிடுச்சு. You be in inside the prison அப்படின்னு சொன்னதுனால தான் நமக்கு வந்து இந்த தீர்ப்பில் வந்து பிற சாட்சிகளாகாமல் நடந்தது அப்படியே வந்து இன் கேமராமாங்க, அந்த ஜட்ஜோட சேம்பருக்குள்ளே மட்டும் தான் இருக்கும். அதை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க.
ம்.
குறுக்கு விசாரணை மாற்று கருத்தில், ஏன்னா உண்மையை சொல்கிறாங்க அவங்க, வருத்தப்பட்ட அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்கள். அதனால் உண்மை வந்ததுனால பிற சாட்சியமாகவும் கிராஸ் எக்ஸாமினேஷனும் மாறுதல் வராதனால ஒருமித்த ஒரே கோஜென்ட் எவிடன்ஸ்பாங்க அவங்க லீகல் டைமில் ஒருமித்தமாக வந்து சாட்சியம் வருது. அதனால தான் இன்றைக்கி இந்த தீர்ப்பு வந்திருக்கு.